கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா அலைகளின் மும்மூரத்தை அடக்கி நீங்கள் போய் சேர வேண்டிய இடத்தில் பத்திரமாய் ஆண்டவர் உங்களை கரை சேர்ப்பார். கலங்காதிருங்கள். சங்கீதம் அறுபத்தி ஐந்து ஏழு, சமுத்திரங்களின் மும்மூரத்தையும் அவைகளுடைய அலைகளின் இரைச்சலையும் ஜனங்களின் அமளியையும் அமர்த்துகிறீர். அன்புக்குரியவர்களே, இந்த காலை நேரத்தில் அலைகளை அமர்த்துகிற ஆச்சரியத்தின் தேவனாக, சூறவாளிகளை அடக்குகிற சர்வவல்ல தேவனாக, ஜனங்களின் அமளியை அடக்குகிற அன்புள்ள தேவனாக அவர் உங்கள் பாளையத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறார். உங்கள் அருகிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். இந்த காலை நேரத்தில் ஐயோ எனக்கு விரோதமாய் எத்தனை அலைகள், எத்தனை அமளிகள் என்று நீங்கள் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறீர்களோ, உங்கள் அங்கலாய்ப்பை அறிந்த ஆண்டவர் உங்கள் சொந்த வாழ்க்கைக்கு விரோதமாய் இறைந்து கொண்டிருக்கிற அமளியை உருவாக்கி கொண்டிருக்கிற எல்லா மனிதனுடைய அமளிகளையும் மும்முரங்களையும் அலைகளையும் ஆண்டவர் அடக்கி அவர் உங்களை ஆளுகை செய்து உங்களை அன்பின் கரங்களில் ஏந்தி மனிதனுடைய அமளியில் நீங்கள் அழிந்து போகாதபடி, அலைகளின் இரைச்சலில் நீங்கள் சிக்கி சேதமாகாதபடி, சமுத்திரத்தின் ஆழத்தில் விழுந்து விலாசம் அழிந்து போகாதபடி அவர் உங்களை கரத்தினால் ஏந்தி கரம் பிடித்து அக்கறையிலே கொண்டு சேர்ப்பார். நிச்சயமாய் ஜெயத்தை காண்பீர்கள். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, பல்வேறு அலைகளில் சிக்கி தவித்து முறையிட்டுக் கொண்டு மனிதனுடைய அமளியினாலும் அலைகளாலும் அலசடிப்பட்டுக் கொண்டிருக்கிற நம்முடைய ஜனங்கள் இப்பொழுது உம்மை நோக்கி பார்க்கிறார்கள். கர்த்தர் இப்பொழுதே அலைகளை அடக்குகிறவராய் உம்முடைய பிள்ளைகளை தொடுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் அப்பா, இயேசுவின் நாமத்தில் ஆமென்.